இந்த சேனல் பார்த்துட்டு
வரும்போது பெட்ரோல் ட்ரை ஆகி.
லட்சுமி மேடம், கொஞ்சம் முன்னாடி. ஐயா.
பண்ணிட்டு
அவர்களின்
உத்தரவுப்படி தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் புத்தக திருவிழாக்கள் நடைபெற்று வருகின்றன. அதன் அடிப்படையில் இன்று நீலகிரி மாவட்டத்தில் இன்று முதல் நவம்பர் 2ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு 10 நாளுக்கு இந்த புத்தக திருவிழா இருக்கும். அதுக்கு மேலே ஜனங்க விரும்பி நிறைய கூட்டம் இருந்தாலும் நான் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறோம். அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இது மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிரயோஜனப்படுற சமாச்சாரம். ஏன்னா படிக்கிறதுன்றது எல்லாத்துக்கும் எல்லாமே தெரியறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஆனால் இந்த மாதிரி புத்தக திருவிழாவுக்கு வைக்கும்போது அந்த ஆதரவு யார் யார் எதை பற்றி, சயின்ஸை பற்றி எழுதுறா, இது பொது அரசியலை பற்றி எழுதுறா, பொது சுகாதாரத்தை பற்றி எழுதுறா, மற்ற எல்லா இயற்கையை பற்றி எழுதுறா, எல்லா பற்றி ஒவ்வொரு வகையான புத்தகங்கள் எழுதி வச்சுருப்பாங்க. யாருக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதை படித்து அவருடைய நாலேஜை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு இது யூஸ் ஆகுது. அதனால் இதிலிருந்து நமது நீலகிரி மாவட்ட மக்கள் தொடர்ந்து இங்கே வருகை தந்து நிறைய பேர் இந்த புத்தகத்தை வாங்கி பயன்பெற வேண்டும். ஏன்னா பையன் அப்படி பண்ணாதான் அவங்களுக்கு வந்து பப்ளிக்கில் வந்து என்ன இருக்குது என்ன இல்லைன்னு உலகத்தை பற்றி தெரிய முடியும். உதாரணத்துக்கு கிட்டத்தட்ட நம்ம அண்ணா கலைஞர் அவங்களே வந்து நிறைய இது எடுத்துருக்காங்க, நிறைய பேசியிருக்காங்க. அது எல்லா இடத்துல போய் கேட்க முடியாது. நான் அவங்க பேச்சுக்களெல்லாம் இங்கே வந்து இந்த ஒரு புத்தக வடிவில் வரும்போது அவங்க பூரா என்ன சொல்லியிருக்காங்க, அந்த காலத்தில் வந்து இந்த சமுதாயத்தின் வளர்ச்சிக்காக என்னென்ன பண்ணியிருக்காங்க, யார் எது செஞ்சுருக்காங்கலாம் நமக்கு தெரிய வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி அதே மாதிரி சயின்ஸை பற்றி பார்க்கணும், என்னென்ன சப்ஜெக்ட்டுக்கு எது படிக்கணுன்றது ஸ்டூடெண்ட்ஸுக்கு தெரியும். அவங்க அந்த மாதிரி புத்தகம்லாம் இங்கே கிடைக்கும், வந்து வாங்கிக்கலாம். அதுவும் இங்கே வரும்போது ஒரு 10% வந்து லெஸ் பண்ணி தருவாங்க. ஒரு பொதுவாக 10% மேலேயும் பண்ணுவாங்க, 10% மினிமம் லெஸ் பண்ணி தருவாங்கன்றது சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த புத்தகத்தில் நிறைய பேருக்கு வாய்ப்பு வரும் என்று தெரிவித்துக் கொண்டு அது.